Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். மக்களை, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சார்பதிவாளர் அலுவலகம், அதாவது சப் ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ் எல்லாத்துக்கும் அதனுடைய பதிவு பத்திரப்பதிவுத்துறையினுடைய தலைவர் அவர்கள் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காரு. அதாவது இருபதாயிரத்திற்கு மேலே ரொக்கப்பண பரிமாற்றத்தோடு நடக்கக்கூடிய பத்திரப்பதிவு விவரங்களை உடனடியாக வருமான வரித்துறைக்கு வந்து தெரிவிக்கணும் அப்படின்னு ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்கு. அதை பேஸ் பண்ணி அவர் அந்த சுற்றறிக்கையை அனுப்பியிருக்காரு. இதை பற்றின முழு விவரத்தை அந்த சுற்றறிக்கையினுடைய நகலோட பார்க்க போகிறோம். அதற்கான காப்பியை நம்ம உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவோம். நீங்கள் மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம்.
மக்களே, இப்போது நம்மளோட யூடியூப்பில் புதுசாக ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு. அதாவது நீங்கள் நம்மளோட வீடியோஸை ஹைப் பண்ணலாம். ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு. இதை நீங்கள் பண்ணுறது மூலமாக அது நம்மளோட வீடியோவை மற்றவங்களுக்கு போய் ரீச் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். இங்கே பாருங்க, நீங்கள் நம்மளோட வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது கீழே கமெண்ட் செக்ஷன் இருக்கு இல்லைங்களா? இந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஜஸ்ட் சைடில் ஸ்வைப் பண்ணாவே போதும். இங்கே பாருங்க, இங்கே பாயிண்ட் இருக்குங்களா? இந்த ஹைப்னு இருக்கா? இந்த ஹைப்பை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கீழே ஹைப் பாயிண்ட்ஸ் இருக்கும். ஹைப் செவன் ஃபார்ட்டி இருக்கா? இந்த பாயிண்ட் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீடியோ வந்து ஹைப் ஆயிரும். மறக்காம இந்த மாதிரி வீடியோஸ் எல்லா வீடியோஸும் நீங்கள் ஹைப் பண்ணி நமக்கு ஹெல்ப் பண்ணுங்கள்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா இது இங்கிலீஷில் தான் கொடுத்துருந்தாங்க. அதனால் நான் இதை அப்படியே அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் அதை வந்து டவுன்லோடும் பண்ணிக்கோங்க. ஸோ இது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் பத்திரப்பதிவுத்துறையினுடைய தலைவர் அவர்களுடைய அலுவலகத்திலிருந்து இந்த ச சுற்றறிக்கையானது அனுப்பப்பட்டுள்ளது. சுற்றறிக்கை எண் ஒன்று ஆறு ஆறு எட்டு ஏழு oblique C I oblique two zero two five dated ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இது எது சம்மந்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்குமெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்கிறதுல பணப்பரிமாற்றம், கேஷாக கொடுக்கக்கூடிய டிரான்சாக்ஷன், அதனுடைய லிமிட் செட் பண்ணுறது, இதை பற்றி இந்த இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட் பண்ணுறதை பற்றி ஹானரபிள் சுப்ரீம் கோர்ட்டோட case judgment, instruction to the registering officer sir பதிவாளர், அதை பற்றினதான் இந்த சுற்றறிக்கையானது இருக்க போகுது. இதில் ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினஞ்சுலையும் பதினாறுலையும் சேம் பத்திரப்பதிவுத்துறையினுடைய தலைவர் அவர்கள் சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த சுற்றறிக்கைகள் மட்டும் இல்லாமல் இப்போ வந்த இந்த தீர்ப்பினுடைய சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பினுடைய நகலையும் நீங்கள் இந்த number five two double zero of two zero two five இந்த நம்பரை போட்டு நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. இதனுடைய அடிப்படையில் இந்த சுற்றறிக்கையை மறுபடியும் அவங்க வெளியிடுறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரண்டாயிரத்தி பதினஞ்சில் பார்லிமெண்ட்டில் பாஸ் பண்ண அந்த ஃபினான்ஸ் பில், அந்த நிதி அறிக்கை, நிதிநிலை அறிக்கை இருக்கு இல்லைங்களா, அந்த ஃபினான்ஸ் பில்லில் அவங்க தெளிவாக மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, யாரெல்லாம் கேஷ் டிரான்சாக்ஷன் ஒரு குறிப்பிட்ட லிமிட்டுக்கு மேலே செய்கிறாங்களோ, அதுவும் இம்மூவ இன்னும் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிக்காக, அது எல்லாத்தையுமே இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்ததால் அதை வந்து cash transactions above twenty thousand need to be in need to be informed to the income tax department அப்படின்ட்டு இவங்க சர்க்குலரில் வந்து சொல்லியிருந்தாங்க. அதை வந்து மென்ஷன் பண்ணி யாரெல்லாம் இருபதாயிரத்துக்கு மேலே கேஷ் டிரான்சாக்ஷன் இன்வால்வ் பண்ணுறாங்களோ அதெல்லாம் வந்து தெரிவிக்கணும் அப்படின்ட்டு. ஸோ இதில் இப்போ ரீசென்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம மேலே சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, இந்த சுப்ரீம் கோர்ட்டிலுடைய தீர்ப்பில் அவங்க தெளிவாக அந்த கேர் தீர்ப்பினுடைய பதினெட்டாவது பேரா பதினெட்டு எயிட்டீன் பாயிண்ட் ஒன் அந்த பேராவை வந்து ஃபுல்லாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாக நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. இதில் இந்த கடைசியில் இந்த இடத்துல சொல்லியிருக்குது, சர்டின் லிமிட்டுக்கு மேலே இருந்தால் அவங்களுடைய பத்திரப்பதிவினுடைய பணப்பரிமாற்றம் அது வந்து மறக்காமல் அந்த ரெஜிஸ்டரிங் ஆஃபீஸர் வந்து அவங்களோட இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அவங்க அதை வந்து இன்ஃபார்ம் பண்ணிடணும். சப்போஸ் அவங்க அதை தவறும் பட்சத்தில் அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய அல்லது அந்த யூனியன் பிரச பிரதேசத்தினுடைய சீஃப் செக்ரட்டரி இருக்கார் இல்லைங்களா, chief secretary to the government, அவர் வந்து அந்த தவறிய அந்த சார்பதிவாளரின் மீது துறை சார்ந்த ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு ரொம்பவே தெளிவாகவே அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை எந்த தீர்ப்பை எல்லாத்தையும் வந்து மென்ஷன் பண்ணிட்டு இந்த பத்திரப்பதிவுத்துறையினுடைய தலைவர் அவர்கள் மறுபடியும் இப்போ என்ன சொல்ல வர்றாருன்னா, அவர் தெளிவாக எல்லா registering officer insisted to all the registering officers, எல்லா ரெஜிஸ்டரிங் ஆஃபீஸர்ஸ்க்கும் இப்போது கட்டாயமாக நீங்கள் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை பின்பற்றி இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே பண பரிவர்த்தனை நடக்கக்கூடிய அனைத்து விதமான பத்திரப்பதிவுகளும் அந்த டாக்குமெண்ட்ஸும் ப பத்திரப்பதிவுத்துறையினுடைய டா அலுவலகத்திற்கு இன்ஃபார்ம் பண்ணணும், அவங்களுக்கு ஒரு காப்பியை வந்து அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான வழிமுறையை கீழே சொல்லியிருக்கோம்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, first the registering officer should verify the recitals of the documents regarding the payment. அதாவது இந்த ரெஜிஸ்டரிங் ஆஃபீஸர் சார்பதிவாளர் அல்லது பதிவாளர் இருக்கார் இல்லைங்களா, அவர் இந்த நடக்கக்கூடிய பரிவர்த்தனையானது அந்த பத்திரப்பதிவானது அதில் ஏதாச்சும் கேஷ் டிரான்சாக்ஷன் இருபதாயிரத்துக்கு மேலே நடக்குதா, அப்படி நடந்திருந்தால் அந்த டாக்குமெண்ட்ஸில் மென்ஷன் ஆயிருக்கா இல்லையா அப்படின்றத வந்து அவர் வந்து உறுதிப்படுத்தணும். சப்போஸ் அந்த ரெஜிஸ்டரிங் ஆஃபீஸர் அந்த சார்பதிவாளர் இந்த இந்த மாதிரி இருபதாயிரத்துக்கு மேலே கேஷ் டிரான்சாக்ஷன் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சால் அதை அவர் உடனடியாக இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரிவிக்க தெரிவிக்க தெரிவிக்கணும். அதுவும் அந்த டாக்குமெண்ட்டோட ஒரு காப்பியோட சேர்த்து பண்ணணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் டாக்குமெண்ட்ஸையும் அவங்கக்கிட்ட ரிப்போர்ட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த ரிப்போர்ட்டிங் டீட்டெயில், இந்த registration of document and reporting detail இது ரெண்டுத்தையும் ஸ்கேன் பண்ணி அவங்களுக்கு ஒரு லிங்க் பேஜ் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து இவங்க அப்லோட் பண்ணி ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ்க்காக வச்சுக்கணும் அப்படின்ட்டு வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒருவேளை அந்த ப சார்பதிவாளர் அதை வந்து செய்ய தவறிவிட்டால் அவர் இன்கம் டேக்ஸ் ப வருமான வரித்துறைக்கு வந்து இதை தெரிவிக்க தவறும் பட்சத்தில் அல்லது காலம் தாழ்த்தும் பட்சத்தில் அதை அந்த கன்சர்ன்டு டிஆர் டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ரார் மாவட்ட பதிவாளர் அவர்கள் அந்த ஜோனல் டெபுட்டி இன்ஸ்பெக்டர் ஜென்ர ஜெனரல்ஸ் அதாவது மண்டல இணை பதிவாளர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அந்த இணை பதிவாளர்களுக்கு ஒரு ரிப்போர்ட்டை மாவட்ட பதிவாளர் உருவாக்கி, சார் இந்த கன்சர்ன்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய இந்த சார் பதிவாளர் இந்த விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தவறிட்டாங்க அல்லது லேட்டாக இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு அவர் அவரோட ரிப்போர்ட்டை அனுப்பணும். அதனோட பேசிஸில் அந்த ஜோனல் டெபுட்டி இன்ஸ்பெக்டர் ஜெனரல், மண்டல இணை ப இணைப்பதிவாளர் இருக்கார் இல்லைங்களா, அவர் என்ன பண்ணுவார், அது அந்த க சம்மந்தப்பட்ட அந்த சார்பதிவாளரின் மீது துறை சார்ந்த நடவடிக்கையை எடுப்பார். மேலும் அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த சார்பதிவாளர் அலுவலகம் எந்த மாவட்டத்துக்குள்ளே வருதோ அந்த மாவட்ட பதிவாளர் தணிக்கை, அங்கே வந்து நிர்வாகம் மற்றும் தணிக்கை இருக்காங்களா, ஸோ டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்டர் ஆடிட் பார்க்குறவங்க அந்த டிஸ்ட்ரிக்கு அவர் வந்து ஃபுல்லாகவே மானிட்டரன்ஸை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு டைம் அவர் ஆடிட்டுக்கு போகும்போதும் அவங்க இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, இது எல்லாத்தையும் தெளிவாக ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத தெளிவாக அவர் பார்த்துட்டே இருக்கணும். அதில் எந்த விதமான லேப்ஸ், அதாவது கால தாழ்த்தோ காலம் தாழ்த்துவதோ இல்லை ரொம்ப கே கேர்லெஸ்ஸாக அதை ஹேண்டில் பண்ணுறதோ இந்த மாதிரிலாம் இல்லாமல் எந்த டிலேவும் இல்லாமல் வரிமான வரி வருமான வரித்துறைக்கு அவங்க இதை முழுவதுமாக ரிப்போர்ட் பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத வந்து அவர் வந்து மேக் ஷூர் பண்ணணும். ஸோ இதனால் என்ன சொல்ல வராங்கன்னா, எந்த சார்பதிவாளர் சார்பதிவாளர்கள்லாம் ரெஜிஸ்ட்ரேஷனில் ஈடுபடுறாங்களோ அவங்க எல்லாத்தையும் இதை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இந்த லெட்டரில் இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணணும். டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ராரும் அந்த டிஐஜிஸும் இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை அவங்க எல்லாரும் ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லையான்றதை நீங்கள் சூப்பர்வைஸ் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த சர்க்குலர் உங்களுக்கு கிடைச்ச உடனே அதுக்கான அக்னாலஜ்மெண்ட், அதாவது எங்ககிட்ட கிடைச்சதுன்றதுக்கான ஒப்புகை சீட்டை அவங்க அவங்களுக்கான இமீடியட் ஆஃபீஸருக்கு அனுப்பி அது எங்களுக்கு கிடைக்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை பத்திரப்பதிவுத்துறையினுடைய தலைவர் அவர்கள் இந்த சுற்றறிக்கையை அனுப்பியிருக்காரு. இது யாருக்கெல்லாம் அனுப்பியிருக்காருன்னா எல்லா ரெஜிஸ்டர் ஆஃபீஸருக்கும் அனுப்பியிருக்காங்க, எல்லா மாவட்ட பதிவாளர்களுக்கும், அதுவும் நிர்வாகம் மற்றும் தணிக்கை அட்மின் அண்ட் ஆடிட் ரெண்டு பேருக்குமே அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா டிஐஜிஸ் மண்டல இணைப்பதிவாளர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க எல்லாருக்கும் அனுப்பியிருக்காங்க. அது இல்லாமல் செக்ரட்டரியேட்டில் வேரியஸ் டிபார்ட்மெண்ட்ஸ்க்கும் இதை அனுப்பியிருக்காங்க. ஸோ இதனால் என்னென்னா, நீங்கள் உங்களோட டிரான்சாக்ஷன் நடக்கும்போது நீங்கள் மறக்காமல் இந்த பணப்பரிமாற்றம் நடக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் முன்கூட்டியே தயாராக இருங்க. எப்படியும் உங்களோட வருமான வரித்துறைக்கு அவங்க இன்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. அதனால் நீங்களும் அதனுடைய டேட்டாவை கரெக்டாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. சப்போஸ் உங்களுக்கு பின்னாடி ஏதாச்சும் வருமான வரித்துறையிலேருந்து நோட்டீஸ் ஏதாச்சும் வருதுன்னா நீங்கள் அந்த நேரத்தில் பேனிக் ஆக தேவையில்ல, இது நடக்க போகுது அப்படின்னு நீங்கள் முன்கூட்டியே தயாராக இருக்கிறது மிகவும் நல்லது. ஸோ அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ நம்ம பார்த்துட்டோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்துட்டே இல்லை, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய எல்லா வீடியோவுமே உங்களுக்கு டே டு டே லைஃப்பில் ஒரு மனிதன் பேசிக்காக தெரிஞ்சு கொள்ள வேண்டிய வீடியோஸாக மட்டும்தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் எந்த விதமான கவலையும் இல்லாமல் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் நேரம் கண்டிப்பாக வீணாகாது. சப்போஸ் உங்களுக்கு இது பிடிக்கல, உங்களுக்கு தேவையில்லைன்னு தோணுதுன்னா மறக்காமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாரோ ஒருத்தருக்கு இது உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நம்ம முடிஞ்ச வரைக்கும் அந்த கமெண்ட்ஸ்க்கான ரிப்ளைஸை உடனடியாக கொடுக்க ட்ரை பண்ணுவோம். Thank you for வாட்சிங். நன்றி.